வணக்கம். இது எண்ணங்களின் குரல் நிகழ்ச்சிக்காக நான் உங்கள் வெங்கடேசன். இன்று நாம் காணவிருக்கும் தலைப்பானது திருப்பாவை பத்தாவது பாசுரம். இன்று பத்தாவது நாள். அதற்கான பாசுரமானது, நோற்றுச் சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நோம்பு நோற்று சொர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நாற்றத்துழாமுடி நாராயணன் நம்மால் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாயருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோரிம்பாவாய். இது பாசுரம். நோன்பு நோற்று, அதாவது விரதமிருந்து அம்மனை வேண்டும் பெண்களை நாம் என்ன சொல்கிறோன்னா, நம்ம ஊரில் அவங்க அன்றைக்கி வெள்ளிக்கிழமை மஞ்சள் சேலை உடுத்தி ரொம்ப பக்தியாக விரதம் இருப்பாங்க. அப்போது நமக்கே அவங்கள தோணும், அம்மனாவே காட்சி அளிப்பாங்க நம்ம முன்னாடி, நம்ம வீட்டு பெண்களே. அது மாதிரி இங்கே நோன்பு நோற்று விரதம் இருந்து சொர்க்கம் போகிற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். நீ நோன்பு நோற்று எல்லாம் சொர்க்கத்துக்கெல்லாம் போ, அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் வாயை திறந்து பேசக்கூடவா முடியாது, பதில் கூடவா சொல்ல முடியாது. நாங்கள் இவ்வளோ தூரம் உன்னை எழுப்பிட்டு கத்திக்கிட்டு இருக்கோம், உங்ககிட்ட ஏன் இந்த மாற்றம்? இந்த மாற்றத்துக்கு யார் காரணம்? ஏன் வந்து கதவை கூட திறக்க முடியாதா? வந்து அதுக்குண்டான பதிலையும் சொல்ல முடியாதா? அப்படின்னு அவங்க கொஞ்சம் உரிமை எடுத்து கோபமாக சொல்கிற மாதிரி தோழிகள் சொல்கிறாங்க. நாற்றத்துழாமுடி நாராயணன் நம்மால், துளசி மாலையை தன்னோட முடியில் அணிந்த அந்த நாராயணன் நம்மால் போற்ற பறை தரும் புண்ணியனால். நாம் இந்த மாதிரி விரதம் இருந்து பாவை நோன்பு இருந்து எம்பெருமானை போய் தரிசனம் பண்ணோம்னா அவர் நமக்கு அதற்கேற்ற சன்மானத்தை அவர் கண்டிப்பாக வழங்குவார். அதனால் நாம் அவரை போய் பார்க்கணும் சீக்கிரமாக. அத்தகைய எம்பெருமான் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் விழுந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. முந்தைய பிறவியான ராம அவதாரத்தில் ராமனால் கொல்லப்பட்ட அந்த ராவணனின் தம்பியான கும்பகரணன் அவன் வந்து தொடர்ந்து ஆறு மாதம் தூங்கக்கூடிய பெருந்துயில், நீண்ட துயில் உறங்கக்கூடியவன். அத்தகைய அந்த அவன் சாகும்போது அந்த தூக்கத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. கூற்றத்தின் வாய் விழுந்த, கூற்றன்னா இங்கே யமன், கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும், அதாவது ராமங்கிட்ட தோற்றும், உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. அப்படி அவன் போகும்போது அவனோட தூக்கத்தை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா என்ன? ஆற்ற அனந்தலுடையாய், நீ வந்து எழுந்து வந்து கதவை தர, ஆழ்ந்த நித்திரை அதை விட்டுடு. அருங்கலமேனா காண கிடைக்காத தங்கம், தூய்மை பொருந்தியது. ஸோ அதனால் என் தங்கமே நீ தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். உன்னோட தூக்கத்தை விட்டுட்டு கண் விழித்து வந்து கதவை திறந்து வெளியே வா அப்படின்னு கோதை நாச்சியார் தன்னோட தோழியை கூப்பிடுறதா அங்கே பாடல் சொல்லுது. இதை நாம் எப்படி எடுத்துக்கலாம்னா, சோம்பலை விட்டு எந்திரிச்சிட்டாவே சுறுசுறுப்பாயிட்டாவே நம்மால் எதையும் சாதிக்க முடியும். அது இறைவன் அடையிறதா இருக்கட்டும், இலக்கை அடையிறதா இருக்கட்டும், சோம்பல் தான் நம்மளோட பெரிய எதிரி. அதுவும் விடிகாலத்து உறக்கம் இருக்க, அது மிகப்பெரிய சோம்பல். அந்த சோம்பலை தூக்கி எறிஞ்சால் நீங்கள் சுறுசுறுப்பாக ஆகிட முடியும், பல விஷயங்களை சாதிக்க முடியும், நேரத்தோடு ஆஃபீஸ்க்கு போக முடியும், பல விஷயங்களை உங்களுக்கு நேரத்தோடு முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை அது கொடுக்குது அப்படின்னு இந்த பாசுரத்தில் நமக்கு புரிய வைக்கிறாங்க ஆண்டாள் எனும் கோதை நாச்சியார். இது மிகவும் அழகான தமிழ் பாசுரம். நாம் மார்கழியும் ஆண்டாளும் என்னும் தலைப்பில் இதை உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன். நாளைக்கு பதினோராவது பாசுரத்தை காணும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வெங்கடேசன்.